வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். thoni ஒரு பெஸ்ட்டு ஃபினிஷர், பெஸ்ட்டு கேப்டன் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த ipl சீசனில் ரீசெண்டாக நடந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்குமான 12வது ipl போட்டியில் எந்த கேப்டனுமே பண்ணாத ஒரு தில்லாலங்கடி வேலைகளை தல thoni பண்ணியிருக்கிறாரு. அப்படி என்ன தில்லாலங்கடி வேலைகள் பண்ணியிருக்காருன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ipl சீசனில் csk அணிக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கும் இடையிலான பரபரப்பான 12வது ipl மேட்ச்சில் ஒரு வழியாக csk அணி 8 ரன்கள் வித்தியாசத்தில் வின் பண்ணிடுச்சுங்க. ஆனால் ஆட்டத்தோட கடைசி ஓவர் வரைக்கும் rajastan royals அணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக இருந்துச்சு. 18வது ஓவரில் பிராவோ 2 சிக்ஸர் 1 ஃபோர்னு மொத்தமாக 21 ரன்கள் விட்டு கொடுத்துட்டாரு. 19வது ஓவர்லையும் rajastan royals 12 ரன்கள் எடுக்க கிட்டத்தட்ட rajastan royals அணிக்கு வெற்றி வாய்ப்பு உறுதியானது. 6 பந்தில் வெறும் 12 ரன்கள் என்ற ஈஸியான இலக்கு. ஆட்டத்தில் உச்சக்கட்ட பரபரப்பும் தொத்திக்கிச்சு. ஆனால் இங்கே தான் நம்ம மிஸ்டர் கூல்னு செல்லம் அழைக்கப்படுற நம்ம தலை தோனியோட அந்த தில்லாலங்கடி வேலைகள் ஆரம்பமாச்சுன்னு சொல்லணும். அதாவது கடைசி ஓவரை யார் பந்து வீச போகிறான்னு எல்லாம் பரபரப்பாக நினச்சிட்டு இருந்த நேரத்தில் தோனியோட முடிவு எல்லாருமே கொஞ்சம் சர்ப்ரைஸில் ஆச்சுன்னு சொல்லணும். ஏன்னா அவர் பந்து வீச அழைச்சது பிராவோ. ஏற்கனவே இந்த மேட்ச்சில் ரன்களை வாரி கொடுத்த இவராக கடைசி ஓவரை வீச போகிறாருன்னு நம்ம ஆச்சரியமாக பார்த்தா தலை thoni மட்டும் தனக்கே ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் அவரை பந்து வீச கூப்பிட்டுருந்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கடைசி ஓவர் பந்து வீச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்லோ பால் கூட போடக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக பிராவோக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு. ஏன் இப்படி சொல்லியிருந்தார் அப்படின்னாக்கா, பிராவோ கடைசி நேரங்களில் அப்பப்போ ஸ்லோ பால் போடுறது வழக்கம். அது சில சமயங்களில் அருமையாக எடுபடவும் செய்யும். ஆனால் இந்த மேட்சோட போக்கை நன்கு உணர்ந்த thoni இந்த மேட்ச்சில் கடைசி ஓவரில் ஸ்லோ பால் போடவே கூடாதுன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டார். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் ipl வரலாற்றிலேயே எந்த ஒரு கேப்டனும் ஏன் தலை thoni கூட ஒரு ஓவர் பந்து வீச இவ்வளவு நேரம் எடுத்துக்கல. அதாவது கடைசி ஓவர் பந்து வீச மட்டும் தலை thoni 11 நிமிடங்கள் எடுத்திருக்கிறாரு. ஆனால் 16லேருந்து 19 வரைக்குமான 4 ஓவர் பந்து வீச மொத்தமே 12 நிமிடங்கள் எடுத்த thoni கடைசி ஓவருக்கு மட்டும் 11 நிமிடங்கள் எடுத்திருக்கிறாரு. கடைசி நேரத்தில் அடிக்கடி ஃபீல்டிங்கை மாற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா பேட்ஸ்மேன்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும், அவங்களோட கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகும். ஸோ இதை நன்கு உணர்ந்த thoni ஒவ்வொரு பந்துக்கும் புதுசு புதுசாக ஃபீல்டிங் வியூகத்தை மாற்றி மாற்றி பேட்ஸ்மேன்கள் ரொம்பவே கன்ஃபியூஸ் பண்ணி தான் ஆடிருக்காருன்னு சொல்லணும். கடைசி நேரத்தில் thoni சொன்ன அறிவுரையை கரெக்டாக ஃபாலோ பண்ணதுனால தான் எங்களால் வெற்றி பெற முடிஞ்சுன்னு சொல்லி பிராவோவும் மேட்ச் ப்ரெசன்டேஷன் ஏரியாவில் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி rahanaவும் தோனியோட இந்த திறமையான கேப்டன்ஷிப்னால தான் நாங்கள் தோத்துட்டோம்னு சொல்லி ஓப்பனாக ஒத்துருக்கிறாரு. நீங்கள் நம்ம தலை தோனியோட இந்த தில்லாலங்கடி வேலைகளை பற்றியும் அவரோட கேப்டன்ஷிப் பற்றியும் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் இந்த கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம்.